Audio.
Hi students, welcome to our academy. எல்லாரும் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னதுலேருந்து ஒன் வீக், இன்னைக்கு ஃபோர்டீன், அடுத்து டுவெண்ட்டி ஒன் உங்கள் எக்ஸாம்ஸ். கிட்டத்தட்ட நியர்லி ஒரு செவன் டேஸ் தான் இருக்குது. எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீ நம்ம பார்க்க போகிறது எக்ஸாமுக்கு முன்னாடி நேற்று ஒரு நியூஸ் கட்டிங்கிற ஒரு வந்திருந்தது. அதாவது நெகட்டிவ் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஓஎம்ஆர்ல சின்ன சின்ன ஆல்ரெடி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான், திருப்பி அதே தான் வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அப்போ ஓஎம்ஆர்ல நம்ம சின்ன சின்ன தப்பு பண்றோம், அந்த தப்புகளை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கணும். அது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட டோட்டல் மார்க்ஸ்ல மைனஸ் பண்ணுவாங்க, குறிப்பிட்ட மார்க்ஸ். அதுதான் என்னென்ன மார்க்ஸ், நம்ம இந்த ஓஎம்ஆர்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கெல்லாம் நெகட்டிவ் மார்க் இருக்கு மார்க் இருக்குதுன்னு பாத்துக்கோங்க. First of all register number இங்க இருக்குது. உங்க நேம் ஆஃப் the candidate எழுதிக்கோங்க. உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், இந்த ரிஜிஸ்டர் நம்பர்ல ஏதாவது தப்பு விட்டீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் டூ. நீங்க டோட்டல் இருக்கக்கூடிய மார்க்ல மைனஸ் டூ. கொஸ்டின் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கொஸ்டினுக்குரிய மார்க்கை மைனஸ் பண்ண மாட்டாங்க, ரெண்டு மார்க்கை தான் மைனஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க புக்லெட் நம்பர் இருக்கு, அது பாத்துக்கோங்க. புக்லெட் நம்பர் இருக்கு. இந்த புக்லெட் நம்பர்லையும் நீங்க ஏதாவது ஷேட் பண்ணாம இருந்தீங்கன்னா, இந்த புக்லெட் நம்பர் ஷேட் பண்ணாம இருந்தீங்கன்னா மைனஸ் ஃபைவ் மார்க்ஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸ் ஃபைவ் மார்க்ஸ். அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டினும் நமக்கு தெரியும், ஓஎம்ஆர் யூஸ் பண்ணும்போது பிளாக் பாயிண்ட் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஒரு காலத்துல தான் ப்ளூ கலர் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்க. இப்போ அப்படிதான் கிடையாது, எல்லாருமே பிளாக் பென் தான் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? யாருமே ப்ளூ பென் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஓஎம்ஆர் ஷேட் பண்ணும்போது கரெக்டா அந்த ஹோலுக்குள்ள மட்டும்தான் ஷேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வித்தியாசமா இப்படி இப்படி ஷேட் பண்றது, இப்படி டிக் பண்றது, இப்படிதான் எப்பவுமே கூடாது. ஓஎம்ஆர்ங்கிறது வந்து எங்கேயுமே ஒரு மனிதர்களால் திருத்தப்பட முடியாது, அது கம்ப்யூட்டர் மிஷின் தான் திருத்தும். அப்போ மிஷினுக்கு வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா நம்ம ஷேட் பண்ணா மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ இம்ப்ராப்பர் ஷேட், அதாவது தப்பா ஏதாவது ரொம்ப வெளியவோ அல்லது சின்னதா ஷேட் பண்ணீங்கன்னா அதுக்கும் மைனஸ் டூ மார்க்கு. அதுக்கப்புறம் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் கொடுக்கப்பட்ட இருநூறு கொஸ்டின்ஸுக்கும் கம்பல்சரி அட்டன் பண்ணிருக்கணும், எந்த ஒரு கொஸ்டினையும் விடக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு கொஸ்டினை விட்டீங்கன்னா, அதாவது ஷேட் பண்ணாம இருந்தீங்கன்னா அதுக்கும் மைனஸ் டூ மார்க்ஸ். ஓகேங்களா? நிறைய மைனஸ் நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒன்னு ரிஜிஸ்டர் நம்பர் தப்பா எழுதுறீங்களா, எழுதாம இருந்தீங்கன்னா minus two mark, booklet number எழுதாம இருந்தா மைனஸ் ஃபைவ் மார்க்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் இம்ப்ராப்பர் ஷேடிங் கிட்ட மைனஸ் டூ மார்க், ஷேட் பண்ணாம விட்டீங்கன்னா டூ மார்க். அதே மாதிரி ஓஎம்ஆர் உடைய லாஸ்ட் அடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இருக்கும், ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும். எஸ், லெஃப்ட் தம்போடைய ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். அதுவும் நீங்க வைக்காம விட்டீங்கனாலும் மைனஸ் டூ மார்க்ஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்ப நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குது. நெகட்டிவ் மார்க்ஸ் கூட சொல்லாத விட மைனஸ் மார்க்ஸ் சொல்லுவீங்க. டோட்டலா எடுக்கக்கூடிய மார்க்ல மைனஸ் பண்றாங்க. இப்போ நீங்க ஒரு முந்நூறு மார்க்குக்கு ஒரு இருநூத்தி ஐம்பது மார்க் எடுத்திருக்கீங்கன்னா அந்த இருநூத்தி ஐம்பது மார்க் நீங்க புக்லெட் நம்பர் எல்லாம் போடாம விட்டீங்கன்னா அஞ்சு மார்க் வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஓகே, அதாவது மைனஸ் பண்ணுவாங்க. அப்போ இருநூத்தி நாற்பத்தஞ்சு இதுதான் வந்து மைனஸ் மார்க். இங்க எங்கேயுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கு மைனஸ் பண்ண அப்படிதான் கிடையாது. ஒரு ஒரு தப்பு விட்டீங்கன்னா அதுக்கு வந்து மைனஸ் டூ மார்க் அல்லது மைனஸ் ஃபைவ் மார்க். இதுதான் வந்து அந்த நேற்று வந்த நியூஸ் பேப்பர்ல இதுக்கு முன்னாடி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் திருப்பி வந்து நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், ஆல்ரெடி தெரிஞ்சவங்க கன்ஃபியூஸ் பண்ணலாம். இந்த ஓஎம்ஆர் பார்த்தீங்கன்னா மூணு பார்ட்டா, பார்ட் ஒன்ல வந்து மூணு பார்ட்டா நம்மளுடைய கொஸ்டின்ஸ் ஆன்சர் இருக்கும். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கே தெரியும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இ என்னன்னா எதற்குமே விடை தெரியாது அப்படிங்கிற ஆப்ஷன். இங்க எப்பவுமே இ ஆப்ஷன் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா எந்த கொஸ்டினுக்கும் இ ஆப்ஷன் கொடுக்கறதுனால நமக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லை. நாலு ஆப்ஷன் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணீங்கனாலே போதும். மேபி லக்லையோ ஏதாவது ஃப்ளூக்லையோ ஏதாவது கிடைக்கலாம். ஆனா இ ஆப்ஷன் சூஸ் பண்றதுனால எந்த வித நன்மையும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க கொஸ்டின் தப்பா இருந்தா இ ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் கிடைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து பொருளை தான். ஓகேங்களா? அப்ப இ ஆப்ஷன்ன்றதுனால எந்த வித நன்மையுமே கிடையாது. இ ஆப்ஷன் தயவு செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த நாலு ஆப்ஷன் தான் ஏதாவது ஒண்ணு மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் புதுசா வந்த ஓஎம்ஆர்ல நிறைய ப்ராசஸ் சேஞ்சா இருக்குது. என்னன்னா நம்ம ஒரு ஒரு மூணு பார்ட்ல இந்த பார்ட்ல எத்தனை ஏ கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மென்ஷன் பண்ணணும், கவுண்ட் பண்ணி. அதுக்கு தான் extra half an hour extra half an hour compulsory கொடுப்பாங்க. டுவெல் தேர்ட்டிக்கு வந்து எக்ஸாம் முடியுதா, எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. எதுக்காகனா நீங்க கவுண்ட் பண்ணி போடணும். ஃபர்ஸ்ட் பார்ட்ல எத்தனை ஏ, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு பதினஞ்சு ஏ கொடுத்துருக்கேன்னா இங்க இடத்துல பதினஞ்சு கவுண்ட் பண்ணி போடணும், பொறுமையா கவுண்ட் பண்ணணும். அப்புறம் இங்க எத்தனை பி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பத்து பி, இங்க ஒரு இருபது ஏ, இருபது சி, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலையும் நான் எத்தனை போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் எத்தனை சொல்லிட்டு இங்க கவுண்ட் பண்ணி போடணும். அதே மாதிரி இங்க இங்க ஒரு பதினஞ்சு, இங்க ஒரு இருபது, இந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் நம்ம கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடணும். மொத்தமா கவுண்ட் பண்ணிட்டு திருப்பி மொத்தமா ஏழு எவ்வளவு, ஒவ்வொரு இதுலையும் ஏழை நான் எவ்வளவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இங்க நான் கவுண்ட் பண்ணி போடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பல ப்ராசஸ் இருக்குது. இங்க தனித்தனியா கவுண்ட் பண்ணணும். அதே மாதிரி ஏல எத்தனை போட்டிருக்கிறேன், பில எத்தனை போட்டிருக்கேன், சில எத்தனை போட்டிருக்கேன், இந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் கவுண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மூணு பாக்ஸ் இருக்குதுன்னா, இது பாருங்க மூணு பாக்ஸ் இருக்குது, நான் இருபது கொஸ்டின் தான் அட்டன் பண்ணிருக்கேன்னா ஜீரோ இருபதுன்னு போடணும். இருபது ஜீரோ போட்டுறாதீங்க, ஜீரோ இருபது தெளிவா இதில் தான் பண்ணணும். இது ஏதாவது தப்பு விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கு பெரிய டாஸ்க். இதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது, நிதானமா பண்ணுங்க. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிதானமா பண்ணுங்க. இதுலையும் தப்பு விட்டுறக்கூடாது. நீங்க தப்பு விட்டீங்கன்னா திருப்பி திருப்பி நமக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் தான் வரும். அதனால ரிலாக்ஸா பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் கடைசி ப்ராசஸா பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸாமோட டைமிங் தெரியும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனவங்க அப்புறம் புதுசா எழுதுறவங்க எல்லாம் எக்ஸாமோட டைமிங் டென் டு ஒன் நினைச்சிடாதீங்க. எக்ஸாமோட டைமிங் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. நைன் ஓ கிளாக் எல்லாம் டேட் கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நைன் ஓ கிளாக் அப்புறம் கேட்குள்ள விட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நீங்க ஏர்லியா ஒரு எயிட் தேர்ட்டி அல்லது எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் நீங்க உங்களுக்கு எந்த சென்டர் போட்டிருக்காங்களோ அதை இதுக்கு முன்னாடியே ஒன் டைம் வேணா விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வெனஸ்டேவோ இல்லை தேர்ஸ்டேவோ ஒன் டைம் உங்க பக்கத்துல என்ன எந்த சென்டர் இருக்குதோ அந்த சென்டரை ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. பஸ்ல போறீங்கன்னா இருந்தா பஸ்லையும் அதே டைமுக்கு போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்க ஒரு நிமிஷம், நீங்க போன தடவை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே சொல்லியிருந்தாங்க, ஒரு நிமிஷம் லேட்டா வந்தது கூட கேட்டுக்குள்ள உள்ளே விடல, கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நைன் டென்னுக்கோ சாரி நைன் ஃபைவ்க்கோ நைன் டூக்கோ தான் போனாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷமோ தான் லேட் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கே வந்து உள்ளேயே விடல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால பஸ்ல போறவங்களா இருந்தா கம்பல்சரி அதை டிராவல் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரு வெனஸ்டே தேர்ஸ்டே அந்த டைம்ல டிராவல் பண்ணி பாத்துக்கோங்க. ப்ராப்பரா கரெக்டா ஒரு eight thirty to eight forty ஃபைவ்க்குள்ள நீங்க சென்டர் போய் சேர்ந்துருங்க. ரொம்ப டிலே பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு படிச்சு இவ்வளவு நாட்கள் படிச்சு எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அந்த ஒரு நிமிஷம் நீங்க வேஸ்ட் ஆனாலும் உங்க லைஃபே பார்த்தீங்கன்னா ஆனா அடுத்த ஒரு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும். எதுக்காக குரூப் டூ கால் இருக்காங்க. அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ராப்பர் டைமிங் போய்க்கோங்க. வேற என்ன விஷயங்கள்னா மீதி எல்லாமே உங்களுக்கு எப்பவுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டைம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஸ்டின் கொடுத்துருவோம், சாரி ஓஎம்ஆர் கொடுத்துருவோம் கொடுத்துருவாங்க. நீங்க ப்ராப்பரா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் தெளிவா என்னதான் நம்ம சொல்லியிருந்தாலும் நீங்க ஆல்ரெடி கேட்டிருந்தாலும் திருப்பி ஒரு தடவை ரிலாக்ஸா ஒரு தடவை எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டு பார்ட்டை கொடுத்துருப்பாங்க. இது பார்ட் ஒன்னு, இது பார்ட் டூ. பார்ட் ஒன்ல தான் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அந்த ஓஎம்ஆர் மொத்தம் இரநூறு கொஸ்டின்ஸ் நமக்கு தெரியும். நூறு தமிழ் ஆர் இங்கிலீஷ், நூறு ஜிஎஸ். இந்த இரநூறு கொஸ்டின்ஸையும் நம்ம கம்பல்சரி செட் பண்ணணும். இந்த இது மட்டும்தான், இது தனியா டியர் பண்ணிடுவாங்க, பிரிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே ஓஎம்ஆர்ல ஒயிட்னர் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நீங்க அதை ஸ்கேன் பண்ணும்போது, கம்ப்யூட்டர் ஸ்கேன் பண்ணும்போதே அதை வந்து எடுத்துக்கொள்ளாது. எடுத்துக்கொள்ளாத போது உங்க உங்க ஓஎம்ஆரே டோட்டலா இன்வேலிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மேபி நீங்க வந்து ஒரு கொஸ்டின், இப்போ பதினஞ்சாவது கொஸ்டின் நமக்கு தெரியல, இந்த கொஸ்டின் நமக்கு தெரியல அப்படின்னா அந்த கொஸ்டினை அப்புறமா யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டினை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவசர அவசரமா ஸ்டேட் பண்ணிட்டு திருப்பி அதை நம்ம ஒயிட்னர் போட்டு ரப் பண்ண வேண்டிய தேவையில்லை. அப்படி பண்ணவும் கூடாது. ஓகேங்களா? அதிகபட்சம் ஒயிட்னர் அவைலபிளா இருக்காது. மேபி அவைலபிளா இருந்தாலும் நீங்க யாரும் யூஸ் பண்ண வேணாம். அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் ஒரு கொஸ்டினை எழுதும் போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம அஞ்சாறு கொஸ்டின் பாக்குறோம், வேணாம் இருபத்தஞ்சாறு கொஸ்டின் பாக்குறோம்னா கொஸ்டின் நம்ம ரீட் பண்ணிருக்கும்போது இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இங்க நம்ம ஸ்டேட் பண்ணும்போது இருபத்தி ஆறுல ஸ்டேட் பண்றது இந்த மாதிரி கூடாது. இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் நல்லா படிச்சவங்க நிறைய எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணவங்க இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் சொல்றாங்க. பாருங்க, நம்ம கொஸ்டின் இருபத்தஞ்சு பார்த்துட்டு இருப்போம். ஆனா ஏதோ திங்கிங்ல அதை சிந்தனையில நம்ம இருபத்தி ஆறை ஸ்டேட் பண்ணுவோம். அடுத்த நம்பர் கொஸ்டின் நம்ம பார்க்காம விட்டோம்னா அப்படியே சீக்வன்ஸ் தப்பு தப்பா நம்ம அப்படியே சீக்வன்ஸா மாறிட்டே வந்துடும். இப்போ டோட்டலா நம்மளோட கொஸ்டினே நம்மளோட ஆன்சர்ஸே பாத்தீங்கன்னா டோட்டலா சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால ஒவ்வொரு கொஸ்டின் இங்கெல்லாம் கொஸ்டின் நம்பர் இருக்குன்னா கொஸ்டின் நம்பர்ல இங்கேயும் கையை வச்சுட்டு இருபத்தஞ்சா இங்கேயும் இருபத்தஞ்சு சொல்லிட்டு ஓஎம்ஆர்ல அந்த நம்பர் கையை வச்சுட்டு அந்த நம்பருக்கு நேரா நீங்க ஸ்டேட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுல நிறைய படிச்சவங்க இது நிறைய தப்பு பண்றீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பிளாக் பாயில் பென் பென் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய இன்விஜிலேட்டர், அதாவது யாராவது வெளியே இருந்து இன்ஸ்பெக்ஷன் வந்தாலும் அவங்களும் சைன் பண்றதா இருந்தாலும் சரி, இந்த பிரசன்ட் எல்லாம் ஸ்டேட் பண்றதா இருந்தாலும் சரி, அதையும் அவங்களும் பிளாக் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். ப்ளூ பென் யூஸ் பண்ணாங்கன்னா நீங்களே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்க. மேபி ஏதோ ஒரு அவசரத்துல பண்ணிடலாம், ஆனா அதை வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாங்கன்னா நீங்க சொல்லிடுங்க. ஓகேங்களா? இது வந்து ஓஎம்ஆர். ஓகே, ஓஎம்ஆர் பத்தி எப்படி எப்படிலாம் சொல்லணுங்கிறதுக்கு ஒரு சின்ன வீடியோ. மேற்படி அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சின்ன சின்ன விஷயங்களை என்னென்ன பண்ணணும் எக்ஸாம் சம்பந்தமா, அதாவது கண்டினியூவா வீடியோ போடுறோம், வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Thank you.